தமிழர் நலனை பாதுகாத்திட, தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை வென்றிட, சாமானியர்களின் மக்களாட்சியை உருவாக்கிட, மக்கள் தலைவனை மக்களாட்சியில் அமர வைத்திட நமது வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. வெற்றி பேரணியை தமிழ்நாடு மதுரையிலிருந்து தொடங்குகிறது. இந்த நாடு இதுவரை கண்டிராத பிரம்மாண்ட மாநாட்டிற்கு, தமிழ் மண்ணின் ஜனநாயக திருவிழாவிற்கு அழைக்கிறார் வெற்றி தலைவர் விஜய். வெல்லப்போகும் காலத்திற்காக பிரம்மாண்ட கட்டமைப்புடன், கழகத்தின் உறுதியுடன், ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் ஆதரவுடன் நாம் அனைவரும் திரள்கிறோம். நம் மாநாடு பிரம்மாண்டத்திற்கு இணையாக தலைவரின் அறிவுறுத்தலின்படி மிக மிக கவனமான பாதுகாப்பு வழிமுறையில் நடைபெற உள்ளது. பாதுகாப்பான பங்கெடுப்புடன், அர்ப்பணிப்பான வருகையுடன், கட்டுக்கோப்பான கட்டமைப்புடன் நடத்தி காட்டி நாம் நம் மாநாட்டின் சிறப்பை உலகிற்கு அறிவிக்க வேண்டும். அந்த விதத்தில் நம் மாநாட்டில் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டல்கள்.
திண்டுக்கல்லிலிருந்து வரும் வாகனங்கள் திருமங்கலம் வழியாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். தேனியிலிருந்து வரும் வாகனங்கள் திருமங்கலம் வழியாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். திருச்சி மார்க்கமாக வரும் வாகனங்கள் அனைத்தும் மேலூர் வழியாக பார்க்கிங் இரண்டிற்கு வர வேண்டும். தென்காசியிலிருந்து வரும் வாகனங்கள் விருதுநகர் வழியாக APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து வரும் வாகனங்கள் திருப்பத்தூர் மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து வரும் வாகனங்கள் பார்த்திபனூர் 4 வழி சாலை வழியாக வந்து APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். திருநெல்வேலியிலிருந்து வரும் வாகனங்கள் APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும்.
நெடுஞ்சாலையிலிருந்து மாநாட்டு பந்தலுக்கு வரும்போது ஒரே திசையில் இருக்கும் 7 நுழைவு வாயில் வழியாக மட்டுமே மாநாட்டு திடலுக்குள் நுழைய வேண்டும். நீங்கள் அமர்ந்திருக்கும், நிற்கும் இடங்கள் உட்பட திடல் முழுவதும் குடிநீர் பைப் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். மாநாட்டு திடலின் இரு பக்க